அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருப்பிய நமக. கற்பக விநாயகர் பெருமான் திருவடிகளை போற்றி. வசந்த நவராத்திரியை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி தேவசேனாம்பிகா சமேத சிவஞான சுப்பிரமணிய சுவாமி ஏழாவது நாளாகிய இன்று ஸ்ரீ கன்னியாகுமரி அம்பிகை வடிவம் தாங்கி சுவாமி நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்ற லலிதா சகஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய நித்திய யௌவனா பகவதி தாரா காந்தி திரஸ்காதி நாசா பதனபாஷதா என்னும் திருநாமங்களுக்கு உதாரணமாக தேவி முக்கூடல் சங்கமிக்கிற கன்னியாகுமரி மாவட்டத்தில் அம்பிகை காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றாள். அம்பிகையினுடைய அற்புதமான எழில்மிகும் திருக்கோலம் தவக்கோலம் தாங்கி இருக்கின்றது. கையில் ஜபமாலையோட இடுப்பில் தன்னுடைய கையை வைத்துக்கொண்டு நின்ற திருக்கோலத்தில் உலக உயிர்கள் நன்மை பெறுவதற்காக அம்பிகை தவம் இருக்கும். எனவே அவளினுடைய அற்புதமான திருக்கோலத்தையும் அவளுடைய வைரக்கல் மூக்குத்தியையும் வைர கிரீடத்தையும் ஜொல்ஜொலிக்கும் ஆபரணங்களோட சர்வாலங்கரண ரூபிணியாக தாணுமாலய சுவாமியை எதிர்நோக்கி தன்னுடைய தவக்கோலத்தில் இருக்கக்கூடிய அம்பிகையை காணும் அனைவருக்குமே கல்யாண சௌபாக்கியம் பெற்று மங்களகரமான வாழ்வு கிடைக்க அனைவரும் பிரார்த்தனை செய்து கொள்வோம். ஏழாம் திருநாளாகிய இன்று கன்னியாகுமரி அம்பிகை தரிசனம் அனைவருக்கும் நல்ல தரிசனமாக அமைவதாக. குருகுகாசனம் குகார்ப்பணமஸ்து.